உங்கள் வீட்டில் வித்தியாசமான சைட் டிஷ் கேட்டு நச்சரிக்கிறாங்களா? இந்த டிஷ் செஞ்சு கொடுங்க. உசிலிங்கிறது நம்ம வீட்டில் செய்கிற பொரியல் கூட்டு மாதிரி தான். இன்னும் சொல்லப்போனால் இது ஒரு ட்ரையான கூட்டு வெரைட்டி. உசிலிக்கு வேக வச்ச பருப்பு உருண்டை தான் பேஸு. இதுக்கு நம்ம துவரம்பருப்பு எடுத்திருக்கோம். துவரம்பருப்பு, வரமிளகா, சீரகம் இதை அப்படியே ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு கொர கொரப்பாக அரைச்சி பால்ஸ் மாதிரி பிடிச்சி இட்லி தட்டில் வச்சு வேக வச்சுக்கலாம். அப்புறம் அதை தனியாக எடுத்து உதுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு வடை சட்டி வச்சு அதில் கடுகு, சீரகம், கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து தேவையான அளவு வெங்காயத்தை போட்டு அதையும் தாளிச்சுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வேகும்போது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி இன்னும் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு முக்கியமான பீக்கங்காயை நல்லா கழுவி தோலை சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் நம்ம ஆட் பண்ணிக்குவோம். இந்த பீக்கங்காய் வேகும்போது கூட ஒரு 4 பூண்டை எடுத்து நச்சு அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா இந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வேகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணி அதோட நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுடலாம். இந்த பீக்கங்காய், பூண்டு இதெல்லாம் நல்லா வெங்காயத்தோடு ஆட் ஆகி நல்லா வதங்கி முக்கால் வேக்காடு தாண்டும் போது நம்ம வேக வச்சு ஊற்று வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த பருப்பு உருண்டை, அதை ஃபுல்லாக அதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பருப்பு உருண்டையும் அந்த காயோடு சேர்ந்து நல்லா வேகும். இப்போ கொஞ்சம் இதில் லைட்டாக பெருங்காயம் ஆட் பண்ணிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். பீர்க்கங்காய் உசிலி ரெடி ஆயிடுச்சுங்க. உங்கள் வீட்டில் வித்தியாசமாக டேஸ்டியாக சைட் டிஷ் கேட்குறாங்களா? இதை செஞ்சு கொடுங்க. இந்த உசிலி ரசம் சாப்பாடு இல்லைன்னா தயிர் சாப்பாடுக்கு செம்மையான காம்பினேஷனுங்க.